அனைவருக்கும் வணக்கம். தனுசு ராசிக்காரர்களுக்கு நல்ல செய்தி உங்களை தேடி வரும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் ராசியின் அதிபதியான குருவிற்கு பகை கிரகமாக இருந்தாலும் ராசியின் அதிபதியான குருவை நட்பு கிரகமாகவும் சமகிரகமாகவும் பார்க்கக்கூடிய சுக்கிரன் மிக வலுவாக இந்த வேளையில் பலஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்திலிருந்து தைரியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய மூன்றாம் இடத்திற்குள் நுழைகிறாருங்க. எனவே நீங்கள் நினைப்பதை விட பல அதிரடியான மாற்றங்களை இந்த தருணத்தில் தனுசு ராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் ஒன்பதாம் தேதி முதல் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். பொதுவாக சுக்கிரன் நவ கிரகங்களிலே இயற்கை சுபகிரகமாக பார்க்கப்படுகிறார். பாவகிரக சேர்க்கையால் அபச பலன்களை கொடுத்தாலும் கூட தனித்துவ தன்மையில் மனித வாழ்வில் செல்வ செழிப்பு, பொருளாதார ரீதியான வளர்ச்சி, முன்னேற்றம் போன்ற அனைத்தையும் நிறைவாக அள்ளி கொடுக்கக்கூடிய கிரகமாகவும் செல்வ செழிப்பு, ஆடம்பரமான வசதி வாய்ப்பு, பொருளாதார ரீதியான வளர்ச்சி, முன்னேற்றம் போன்ற அனைத்தையும் நிறைவாக அள்ளி கொடுக்கக்கூடிய அளவிற்கு மிக வலுவான ஆற்றலையும் பொருளாதார ரீதியான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய தனித்தன்மை பெற்ற கிரகம் என்று சொன்னால் அது நிச்சயமாக சுக்கிரன் என்று சொல்லிவிடலாம். அவர் சாதகமாக இருந்தால்தான் செல்வ செழிப்பு, சௌகரியமான சூழல் போன்ற அனைத்துமே நிறைவாக உங்களை தேடி வரக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் நிச்சயமாக இந்த தருணத்தில் கிடைக்க போகிறது. அதோடு மட்டுமல்லாது மிகப்பெரிய அளவிலான காரிய தடை, சிரமம், சிக்கல் என்று சொல்லக்கூடிய பல நிகழ்வுகளை தவிடுபடியாக்கி முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைந்த ஒன்றாக மாற்றிக்கொள்ளக்கூடிய முதன்மையான சந்தர்ப்பத்தை இந்த வேளையில் உருவாக்கி கொடுக்கிறாருங்க தனுசு ராசிக்காரர்களுக்கு சுக்கிரன். ஏனென்றால் தனுசு ராசிக்காரர்களுக்கு ஆறு மற்றும் பதினோராம் இடத்தின் அதிபதியாக பார்க்கப்படுகிறார். லாபாதிபதியும் குணரோக சத்ருஸ்தானாதிபதியுமாக திகழக்கூடிய சுக்கிரன் இந்த வேளையில் பல மடங்கு நன்மையையும் வளர்ச்சியையும் மிக வலுவாக அள்ளி கொடுப்பதோடு மட்டுமல்லாது எதிர்பார்க்கக்கூடிய நல்ல செய்தி உறுதியாகவே தனுசு ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வரும் சிறப்பான நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் இந்த வேலையை மாற்றி கொடுக்க போகிறார். எனவே சரியாக இந்த தருணத்தை தனுசு ராசிக்காரர்கள் பயன்படுத்தி கொண்டால் உங்களுடைய வாழ்வில் சந்திக்கக்கூடிய பல்வேறு வகையான நெருக்கடிகளும் சிரமங்களும் சிக்கல்களும் நிச்சயமாக தனுசு ராசிக்காரர்களுடைய வாழ்வில் இருந்து விலகுவதோடு பல வகையில் தீர்க்க முடியாத பொருளாதார ரீதியான பிரச்சனை என்று சொல்லக்கூடிய நிகழ்வுகளுக்கும் நல்ல தீர்வு நிச்சயமாக கிடைக்கும். ஏனென்றால் வெற்றிக்கே உரித்தான மூன்றாம் இடத்தில் அமர்ந்து அது சப்தம பார்வையை மிக வலுவாக பாகியஸ்தானமாகிய ஒன்பதாம் இடத்தின் மீது பதிக்கிறாருங்க. அதோடு மட்டுமல்லாது வெற்றிக்கே உரித்தான மூன்றாம் இடத்தில் மிக வலுவாக சுக்கிரன் அவரது நட்பு கிரகமான ராகுவுடன் இணைந்திருக்கிறார். ராகுவை போல் கொடுப்பார் இல்லை என்று சொல்லக்கூடிய வகையில் அதீதமான ஆற்றலை அள்ளி கொடுக்கக்கூடிய ராகு தனது சொந்த நட்சத்திரமான சதய நட்சத்திரத்தில் வலம் வரக்கூடிய வேளையில் சுக்கிரனுடன் இணைந்து வலம் வருவதால் ரெட்டிப்பு நன்மை இந்த தருணத்தில் உண்டு. வித்யா கரகரான புதனும் அங்கு இணைந்திருக்கிறார். மிக விரைவில் சூரியன், இதை தொடர்ந்து செவ்வாய் என பல கிரகநிலைகள் நுழைய போகின்றன. எனவே இந்த தருணத்தில் எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல செய்தி உறுதியாகவே உங்களை தேடி வரும். இதை தொடர்ந்து சுக்கிரன் உச்சபலமும் பெறப்போகிறார்.
எனவே இந்த தருணத்தில் மிக அற்புதமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயம் நிறைவாக அமையக்கூடிய முதன்மையான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் அடுத்தடுத்து கிடைக்கிறது. பல்வேறு வகையில தாமதம், சிக்கல், சிரமம், நெருக்கடி என்று சொல்லக்கூடிய பல நிகழ்வுகளை முற்றிலுமாக தகர்த்தெறிந்து முன்னேற்றம் நிறைந்த வேலையாக மாற்றிக் கொடுக்க போகிறார். இதுவரை பொருளாதார ரீதியாக பல தடைகளையும் சிரமங்களையும் அதிகமாக சந்தித்துக் கொண்டிருக்கும் தனுசு ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக கட்டுக்குள் வரும். ஏனென்றால் சீரியஸ்தானத்தை தற்போது மூன்று கிரகநிலைகள் வலுப்படுத்துகின்றன. அதே வேளையில் திருக்கணிதத்தின்படி சனி பகவான் நான்காம் இடமான சுகஸ்தானத்தில் வலம் வந்து கொண்டிருக்கிறார். ஆனால் வாக்கிய பஞ்சாகமத்தின்படி பார்க்கும்போது சனி பகவான் முழுமையாக அர்த்தாஷ்டக சனியாக அமரவில்லை. இன்னும் வெற்றிக்கே உரித்தான மூன்றாம் இடத்தில் ஆட்சி பலம் பெற்ற அமைப்பில்தான் வலம் வருகிறார். சனி பகவான் மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் முழுமையாக சகாய சனியாக இருந்து விலகப் போகிறார். அதற்கு முன்னதாக இருக்கக்கூடிய இந்த காலகட்டம் என்பது ஒரு பொற்காலம் என்று சொல்லக்கூடிய வகையில் நிச்சயமாக வாக்கிய பஞ்சாகமத்தின்படி நிறைந்த நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் சனி வலம் வரும்போது அவருடன் அவரது நட்பு கிரகமான சுக்கிரன், ராகு போன்ற கிரகநிலைகளும் இணைந்திருப்பதால் உறுதியாகவே நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல செய்தி உங்களுடைய வாழ்வில் சிறப்பான மாற்றத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய சந்தர்ப்பத்தை இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை தனுசு ராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த தருணத்தில் பெரும்பாலான நெருக்கடிகளும் சிக்கல்களும் சிரமங்களும் நிச்சயமாக கட்டுக்குள் வரும். நினைத்ததை விட பல்வேறு வகையான சிக்கல்களையும் சிரமங்களையும் இந்த தருணத்தில் களைவதோடு முன்னேற்றம் நிறைந்த ஒரு தருணமாக மாற்றிக்கொள்ள முடியும். அதற்கு மிக முக்கிய காரணம் சப்தமத்தில் அமர்ந்திருக்கும் ராசியின் அதிபதி தனது பார்வையால் ஜென்ம ராசி மற்றும் லாபஸ்தானம் மற்றும் தைரியஸ்தானம் ஆகிய இடங்களை பார்க்கிறாருங்க. குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்வார்கள். அதே போன்று குருவின் சுப பார்வை மிகவும் வலுவாக கிடைப்பதால் இந்த கிரகநிலைகளால் ஏற்படக்கூடிய தோஷங்களும் பாதிப்புகளும் நிச்சயமாக விலகும். நீங்கள் எதிர்பார்ப்பதை விட பல மடங்கு நன்மையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் அடுத்தடுத்து தனுசு ராசிக்காரர்கள் சந்திக்கக்கூடிய வகையில் சிறப்பானதாக அமையக்கூடிய முதன்மையான சந்தர்ப்பம் தனுசு ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. எனவே தடை, தாமதம், சிக்கல், சிரமம் என்று பல நெருக்கடி நிறைந்த விஷயங்களை கூட இந்த தருணத்தில் மென்மையாக கையாளுவதோடு மட்டுமல்லாது அவற்றில் இருக்கக்கூடிய பல நெருக்கடிகளை விலக்கி நன்மை நிறைந்த ஒரு தருணமாக வெற்றிக்கே உரித்தான மூன்றாம் இடத்தில் தனது சுப பார்வையை வலுப்படுத்தக்கூடிய ராசியின் அதிபதியான குரு பகவான் நன்மை நிறைந்தவையாக மாற்றி கொடுக்க போகிறார். எனவே இந்த தருணத்தில் நிச்சயமாக நீங்கள் சிறு முயற்சி செய்தாலும் நல்ல செய்தி உங்களை தேடி வரும். வெற்றிக்கான பல சந்தர்ப்பங்கள் தனுசு ராசிக்காரர்களுக்கு தடையில்லாமல் கைகூட போகிறது. அதோடு மட்டுமல்லாது மிகவும் வலுவாக இந்த வேளையில் அதிரடியான மாற்றத்தை பெண்மணிகள், குறிப்பாக தனுசு ராசிக்கார பெண்மணிகள் சந்திக்கக்கூடிய முதன்மையான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் கிடைக்க இருக்கிறது. தனுசு ராசிக்கார பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் இந்த தருணத்தில் பல்வேறு வகையான நெருக்கடிகளும் சிக்கல்களும் நிச்சயமாக கட்டுக்குள் வரும். தனுசு ராசிக்கார பெண்மணிகளுக்கு பல்வேறு வகையான பாதிப்புகளும் தடைகளும் இருந்த சூழலில் அவை அனைத்தும் தவிடுபடியாகும். தனுசு ராசிக்கார பெண்மணிகள் நினைத்ததை நினைத்தவாறே விரைவாகவும் துரிதமாகவும் செய்து முடிக்கக்கூடிய முதன்மையான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் தனுசு ராசிக்கார பெண்மணிகளாகிய உங்களை தேடி வருகிறது. பொருளாதார ரீதியான மாற்றம் சப்தமத்தில் அமர்ந்திருக்கும் குரு மற்றும் தைரியத்தில் அமர்ந்திருக்கும் சுக்கிரனால் கிடைக்க இருக்கிறது. ஏனென்றால் இந்த இரு கிரக நிலைகளும் பெண்மணிகளின் நலனை பேணி காக்கக்கூடிய கிரகமாக பார்க்கப்படுகின்றன. கலஸ்தரஸ்தானம், சப்தமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஏழில் வலுவாக குரு இருக்கக்கூடிய இந்த தருணத்தில் அவரது சுப பார்வை சுக்கிரனின் மீது பட்டு குரு சுக்கிர யோகம் நிறைவாக கிடைப்பதால் பெண்மணிகளுக்கு மங்களகரமான காரியங்கள் கைகூடும். இல்லத்தில் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் நிச்சயமாக தடையில்லாமல் கிடைக்கும். தனுசு ராசிக்கார பெண்மணிகளுக்கு தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் தங்களுடைய பெயரில் அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய முதன்மையான சந்தர்ப்பம் இந்த வேளையில் உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது. எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்வது நிச்சயமாக உங்களுடைய கையில் தான் இருக்கிறது. அதோடு மட்டுமல்லாது கலைத்துறை மற்றும் அரசியல் துறையின் நாயகன் என்று அழைக்கப்படுகிறாருங்க சுக்கிரன். அவர் மிக வலுவாக அபரிவிதமான மாற்றத்தை அள்ளிக் கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் வலம் வருவதால் சுக்கிரனின் அருள் நிறைவாக கிடைக்கக்கூடிய இந்த தருணத்தில் பல்வேறு வகையான நெருக்கடிகளையும் சிக்கல்களையும் விலக்கி கலைத்துறை, அரசியல் துறையில் பிரம்மாண்டமான வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். பெயர் புகழ் கிடைப்பதோடு உரிய அங்கீகாரமும் மரியாதையும் கிடைக்கும். அதோடு மட்டுமல்லாது நினைப்பதை விட செல்வ வளம் உயரும் சிறந்த தருணமாக இந்த வேலை நிச்சயமாக அமைய போகிறது. எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் இந்த தருணத்தை தனுசு ராசிக்காரர்கள் சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாகவே வாரத்தில் வெள்ளிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள அம்மன் சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். அதோடு மட்டுமல்லாது வெள்ளிக்கிழமை மதியம் இரண்டு மணி முடிவதற்குள் யாரேனும் ஒருவருடைய பசியை தீர்க்கக்கூடிய வகையில் அன்னதான உதவி செய்யுங்கள். இரட்டிப்பு நன்மையும் மகிழ்ச்சியும் உங்களுடைய வாழ்வில் நல்ல செய்தியாக உறுதியாக கிடைக்கும் தனுசு ராசிக்காரர்களுக்கு.